அம்மா, ஒரு ஃப்ளைட்டில் அஞ்சு பேர் ட்ராவல் பண்ணுறாங்க.
ம் ம்
ஒருத்தங்க விராட் கோலி, இன்னொருத்தங்க ஐஸ்வர்யா ராய், இன்னொருத்தங்க அம்பானி, இன்னொருத்தங்க பாபா ரசன், இன்னொருத்தங்க ஒரு சின்ன குழந்தை.
ம் ம்
இவங்க அஞ்சு பேர் ஃப்ளை ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணுறப்ப பைலட் வந்துட்டு சொல்கிறாரு, ஃப்ளைட் கிராஷ் ஆக போகுது அப்படின்னு.
ஐயோ.
அப்புறம் பேராஷூட்ஸ் எத்தனை இருக்குன்னு செக் பண்ணால் வெறும் நாலே நாலு பேராஷூட் தான் இருக்குது.
ம்
முதல்ல உலக அழகி ஐஸ்வர்யா ராய் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த உலகத்துலேயே அவங்க தான் அழகு, அவங்க அழகு இந்த உலகத்துக்கு தேவைன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பேராஷூட் எடுத்து கீழே குதிச்சிடுறாங்க.
ம்
அம்பானி வந்து என்ன சொல்றாங்கன்னா, நிறைய ஏழை மக்களுக்கு அவர் சேவை பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் ஒரு பேராஷூட் எடுத்து கீழே குதிச்சிடுறாரு. பாபா ரசன் இருக்கான்ல, அவன் என்ன தெரியுமா சொல்றான், பாகிஸ்தானுக்காக அவன் தான் விளையாட போறானா, அதனால அவனும் ஒரு பேராஷூட் எடுத்து குதிச்சிட்டான். அடுத்து விராட் கோலி அந்த சின்ன குழந்தைகிட்ட என்ன தெரியுமா சொல்றாரு, நான் நிறைய வாழ்ந்துட்டேன், அந்த பேராஷூட் எடுத்து நீயே குதிச்சிருமா, இனிமே தான் நீ வாழ்க்கையே வாழ போற அப்படின்றாரு.
என்ன சொல்றாரு? ம் ஐயோ, நம்ம விராட் கோலினா விராட் கோலி தான், செம்ம ஆளு. ம்
ஆனா அந்த சின்ன பிள்ளை விராட் கோலி கிட்ட என்ன தெரியுமா சொல்லுச்சு,
ம் என்ன சொல்லுச்சு?
அந்த பாபா ரசம் இருக்கான்ல, அவன் வந்துட்டு பேராஷூட் நினைச்சு அந்த பொண்ணோட ஸ்கூல் பேக் எடுத்து கீழே குதிச்சிட்டான்.
ஆ
அதால இன்னும் ரெண்டு பேராஷூட் இருக்கு, நம்ம ரெண்டு பேருமே தப்பிச்சிடலாம்னு சொல்லுது அந்த பொண்ணு.
கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா உனக்கு?
ஏன்பா என்னாச்சு?
நேற்று எங்கள் வீட்டுக்கு வந்தல, ஃபோன் அங்கேயே விட்டுட்டு வந்துட்ட. அதுக்கப்புறம் உன் நம்பர் நான் ஃபோன் பண்ணிட்டே இருக்கேன், ஃபோனே எடுக்க மாட்டிருக்க. யாரோ ஆரியாவா ஃபோன் பண்ணிட்டே இருக்காங்க, என்னன்னு கேளு.
ஏய் ஆரியான்றது நீதான்.
வைஷுமா, அந்த பக்கம் ஹால்ல யாரோ இருக்காங்க வைஷுமா.
மாமா யார் மாமா இருக்க போறாங்க? வீட்டுல இருக்கு நம்ம ரெண்டு பேர் மட்டும் தானே.
இல்ல, யாரோ இருக்காங்க, வா காட்டுறேன். யாரும் இல்ல தானே?
ம்ஹும்.
அப்புறம் எதுக்கு லைட்டு ஃபேனு எல்லாமே ஓடிட்டு இருக்கு? கரண்ட் பில்லு உங்க தாத்தாவா கட்டுவாங்க? போய் ஃபேன் ஆஃப் பண்ணு.
என்னாச்சு மாமா இவ்வளோ ஃபாஸ்டா போறீங்க?
என் ஃப்ரெண்டோட குழந்தைக்கு பேசவும் வரலையா, நடக்கவும் வரலையா, பாக்குறதுக்காக தான் போயிட்டு இருக்கேன்.
அந்த குழந்தைக்கு என்ன வயசாச்சு?
காலையில தான் பிறந்துச்சு. எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் என் செல்ல பொண்ணுக்கிட்ட தான் ஷேர் பண்ணிக்குவேன்.
இந்த மாதிரி தான் எல்லாத்தையும் என் செல்ல குட்டிக்கிட்ட ஷேர் பண்ணிக்குவேன்.
Pushpa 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 Pushpa.
போய் வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வான்னு சொன்னா இங்க புஷ்பா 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 டான்ஸ் ஆடிட்டு இருக்கியா? போ ஏஞ்சி.